அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் வசி ஜீவித்தன். நான் ரமண வித்யாலயா பள்ளியில் 3ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் இன்று கிளியை பற்றி கூறப் போகிறேன். கிளி உலகில் அழகான பறவைகளில் கிளி ஒன்று. கிளி பச்சை நிறத்தில் இருக்கும். கிளியின் அலகு சிவப்பு நிறத்தில் இருக்கும். கிளி தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், கொட்டைகள் உண்ணும். கிளி வேகமாக பறக்கும். கிளி மனிதன் பேசுவதை திரும்பவும் பேசும் திறன் உள்ளது. கிளியின் சராசரி வாழ்நாள் 50 வருடங்கள். கிளி வீட்டில் செல்லப்பிராணிகளாக வளர்க்கப்படும். கிளி உலகில் 372 வகையான கிளிகள் உள்ளன. கிளி எனக்கு மிகவும் பிடித்த பறவை. கிளி மரப்பொந்தில் வாழும். நன்றி, வணக்கம்.